வணக்கம். தனது பிறந்தநாளையொட்டி கனிமொழி அவர்கள் வீட்டிற்கே சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன ராசாத்தி அம்மாள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாடு
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடினார்.
அதன்
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களது பிறந்தநாளை கட்சியினர் அனைவரும் வெகு விமர்சையாக கொண்டாடினர்.
அதேபோல்
இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது பிறந்தநாளை குடும்பத்தோடு சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினார்.
அதனை
தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரை சென்ற ஸ்டாலின் அவர்கள் அங்குள்ள அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அப்போது
அப்போது அவர்களது நினைவிடத்தில் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என உரிமை முழக்கமிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
மேலும்
மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் கழக அணியை வெற்றி பெற செய்வோம் என அண்ணா, கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியேற்றார்.
பின்னர்
தந்தை பெரியாரிடம் சென்ற ஸ்டாலின் அவர்கள் அங்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கோபாலபுரம் இல்லம் சென்று அங்குள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேராக சிஐடி காலனி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கனிமொழி அவர்களது இல்லத்திற்கு சென்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அங்குள்ள அப்பொழுது
அப்பொழுது அங்கிருந்த கனிமொழி அவர்களது தாயார் ராசாத்தி அம்மாள் அவர்களிடம் மிகுந்த அக்கறையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நலம் விசாரித்தார். மேலும் ராசாத்தி அம்மாள் அவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார்.
பின்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட ஆயத்தமான போது ராசாத்தி அம்மாள் அவர்கள் இருகரம் கூப்பி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வணக்கம் வைத்து நன்றி தெரிவித்தார்.
அப்போது
அப்போது சட்டென ராசாத்தி அம்மாள் அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடல்நலனை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்திவிட்டு சென்றார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் ராசாத்தி அம்மாள், கனிமொழி ஆகியோருக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எப்பொழுதும்
எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது பிறந்தநாள் அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோரது நினைவிடங்கள், கோபாலபுரம் இல்லம் மற்றும் ராசாத்தி அம்மாள் அவர்கள் வசித்து வரும் சிஐடி காலனி ஆகிய இல்லங்களுக்கு சென்று அவரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்துவது வழக்கம்.
முத்தமிழ் ராசத்தி அதே போல
போல கோபாலபுரம் இல்லத்தில் இருக்கும் தன்னுடைய தாயார் தயாளம்மாள் அவர்கள் காலில் விழுந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆசி பெற்றுக் கொள்வார். மேலும் ராசாத்தி அம்மாள் அவர்களையும் சந்தித்து அவரிடமும் ஆசி பெற்றுக் கொள்வார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
ராசத்தி முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் எப்பொழுதும் கனிமொழி மற்றும் ராசாத்தி அம்மாள் ஆகியோருக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும்.
அந்த வகையில்
வகையில் இந்த வருடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் ராசாத்தி அம்மாள் மற்றும் கனிமொழி ஆகியோருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எவ்வளவு
எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் தலைகணமும் செருக்கும் துளியும் இல்லாமல் தன்னுடைய வழக்கத்திலிருந்து சற்றும் மாறாமல் தனது பிறந்தநாளன்று கனிமொழி அவர்களது இல்லத்திற்கும் சென்று அங்குள்ள கலைஞர் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்துவதோடு மட்டுமல்லாது ராசாத்தி அம்மாள் அவர்களிடமும் ஆசி பெற்றுக் கொண்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய கனிமொழி ராசத்தி